Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கடைசியா வந்து ஆளுநர் மெக்கன்சியுடைய சில கல்வி சீர்திருத்த விடயங்களை பார்த்திருப்போம். அவருடைய வருகையின் பிற்பாடு இலங்கையில தோற்றம் பெற்ற பாடசாலைகள் இதுகெல்லாம் பார்த்திருப்போம். அதுக்கடுத்த வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து கோல்ஃப்ரூக் சீர்திருத்தத்திலையும் சில கல்வி சீர்திருத்தங்கள் வந்துச்சுன்னு பார்த்தோம். அப்புறம் மெக்கன்சியுடைய இதுலையும் கல்வி சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுச்சுன்னு பார்த்தோம். ஆனா இலங்கையில முதன் முதல் கல்விக்கென்று கொண்டு வரப்பட்ட சீர்திருத்தம் என்ன யாருக்காச்சும் தெரியுமா? என்ன கமிட்டி? கமிட்டி என்று அழைப்பார்கள் அல்லது குழு என்றும் அழைப்பார்கள். கேள்விப்பட்டீங்களா?
சார், பாடசாலை ஆணைக்குழு.
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்ல வரேன் பாடசாலை அணைக்குள்ள அது நான் சொல்ல வரேன். இலங்கையில முதன் முதல் நம்ம சீர்திருத்தம் பார்த்தோம், கோல்ஃப்ருக் சீர்திருத்தம். அது கல்விக்காக வந்து கொண்டு வரப்படல. நம்ம பார்த்தோம் இலங்கையில வந்து வரவோட செலவு வந்து கூடினால வந்து அதுக்காண்டியாம வந்து இந்த கோல்ஃப்ருக் சீர்திருத்தம் வந்துச்சுன்னு பார்த்தோம். ஆனா அதுக்குள்ள கல்வியையும் தொட்டுட்டு போயிருந்தாங்கன்னு அதுல வந்த விடயங்களை பார்த்தோம். அப்புறம் மெக்கன்சியுடைய சில சீர்திருத்தங்களையும் பார்த்தோம். அதுவும் கல்விக்காக கொண்டு வரப்பட்ட சீர்திருத்த கொள்கை அல்ல. கல்விக்காக கொண்டு வரப்பட்ட சீர்திருத்தம் எது இலங்கையில முதன் முதலாக? அல்லது வந்து குழு எது? அல்லது ஆணைக்குழு?
மோகன் ஆணைக்குழு.
குட்டா. அப்ப இலங்கையில முதன் முதலாக கல்விக்காக கொண்டு வரப்பட்ட ஆணைக்குழு இந்த மோகன் ஆணைக்குழு அல்லது மோகண்ட அறிக்கை அல்லது மோகண்ட குழு அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனையாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டுச்சு தெரியுமா?
1953.
1953 பார்ப்போம் பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன செய்றாங்கடா வந்து இந்த கல்விக்காக கொண்டு வரப்பட்ட முதலாவது ஆணைக்குழு இந்த மோகன் ஆணைக்குழு. இவங்க 1865ஆம் ஆண்டு காலப்பகுதியில இலங்கையுடைய இந்த கல்வி நிலைமைகளுக்காகத்தான் அனுப்பப்படுறாங்க. அப்ப கல்வியுடைய செயற்பாடுகளை எப்படி மாற்றம் கொண்டு வாரேன்னு சில ஆலோசனைகள் என்ன செய்யறாங்கடா வந்து 1865ஆம் ஆண்டு ஒரு ஆலோசனை நடக்கப்படுது. அந்த ஆலோசனையில சில விஷயங்கள் சொல்லப்படுது. கொண்டு வந்து கல்வி போதனா திணைக்களம், அதாவது வந்து பொது கற்பித்தல் திணைக்களம் நிறுவப்பட வேண்டும். அதே மாதிரி வந்து கல்வி வழங்குகின்ற பொறுப்பு நம்ம ஆரம்ப காலகட்டத்துல பார்த்தோம், போர்த்துகேயருடைய காலத்துல வந்து சில மிஷனரிமார்கள்ட்ட தான் இருந்துச்சு. பிறகு வந்து ஒல்லாந்தருடைய காலத்துல அரசுக்கு வந்துச்சு. பிற்பட்ட காலத்துல வந்து என்ன செய்யப்பட்டுச்சு, அது வந்து அரசு இல்லாம பொதுவா வந்து மிஷனரிகள் அடிப்படையாக கொண்டு திருப்பியும் வந்துச்சு. தனியார் நிறுவனம் மிஷனரி அடிப்படையாக கொண்டு வந்துச்சு. பிறகு என்ன செய்யப்படுதுன்றா இந்த மோகனுடைய காலப்பகுதியிலான் சில ஆலோசனைகள் முன்வைக்கப்படுது. அதுல ஒரு ஆலோசனை முன்வைக்கப்படுது, இந்த கல்வி வழங்கும் பொறுப்பை வந்து அரசுட்ட ஒப்படைக்கணும் அப்படி என்று ஒரு ஆலோசனை முன்வைக்கப்படுது. அதே மாதிரி என்ன செய்யப்படுதுன்னா வந்து இந்த சுதேச மொழி கல்வி, அதாவது தாய்மொழியில வந்து ஆரம்ப கல்வியையும் அதே மாதிரி இடைநிலை மற்றும் உயர்கல்வியை வந்து ஆங்கிலத்திலையும் வழங்கணும் என்கின்ற ஒரு ஆலோசனையும் முன்வைக்கப்படுது. அதே மாதிரி தொழில்நுட்ப கல்லூரிகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு ஆலோசனை முன்வைக்கப்படுது. அதே மாதிரி பெண்களுக்கென்று தனியான பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படணும் என்று ஒரு ஆலோசனை முன்வைக்கப்படுது. அதே மாதிரி ஆசிரியர்களுக்கான பயிற்சியை கொடுக்கிற சுயமொழியிலையும் ஆங்கிலத்திலையும் பயிற்சியில கொடுக்கிற அந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதே மாதிரி சொல்றதா இருந்தா வந்து சில தனியார் பாடசாலைகளுக்கும் உதவி நன்கொடைகளை வழங்குற திட்டம் உருவாக்கப்படுது. இப்படியான ஆலோசனைகள் என்ன செய்யப்படுதுன்னா இந்த மோகன் கல்வி ஆணை இந்த கமிட்டி கீழே வந்து ஆலோசனைகளாக 1865ல முன்வைக்கப்படுது. முன்வைக்கப்பட்டுட்டு இவங்க என்ன கொள்கைகள், இப்ப என்ன கொள்கைகள் நாம் சொன்னனோ, என்ன ஆலோசனைகள் நாம் சொன்னனோ, அந்த ஆலோசனைகள் என்ன செய்யப்படுதுன்னா படிப்படி படிப்படியா வந்து என்ன செய்யப்படுது, உருவாக்கப்படுது. படிப்படி படிப்படியா உருவாக்கப்படுது. அந்த அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சொல்லுவாங்க இந்த மோகன் கமிட்டியை பத்தி, இந்த மோகன் ஆணைக்குழுவை பத்தி சொல்லுவாங்க. இந்த இலங்கை வரலாற்று, இலங்கை அந்த கல்வி வரலாற்றுல வந்து ஒரு பிரதான ஒரு மைல்கல் என்று இந்த மோகன் ஆணைக்குழு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்டா, இவங்க என்ன ஆலோசனைகள் எல்லாம் முன்வைச்சாங்களோ, அந்த அடிப்படையில நிறைய கல்வி சார்ந்த உயர்கல்வி நிறுவனங்கள் இவங்களுடைய காலத்துல தோற்றம் பெறுது. 1870ஆம் ஆண்டு என்ன என்ன இன்ஸ்டிடியூட் தோற்றம் பெற்றுச்சு கல்வி சார்ந்த?
மருத்துவ பாடசாலை.
சிலோன் மருத்துவ பாடசாலை.
1870ஆம் ஆண்டு இந்த வைத்திய கல்லூரி அல்லது மருத்துவ பாடசாலை, வைத்திய கல்லூரி என்ற வேர்டு வைத்திய கல்லூரி உருவாக்கப்படுது. அப்புறம் பாத்தீங்கன்னா 1873ல வந்து சட்டக்கல்லூரி. அப்புறம் பாத்தீங்கன்னா 1884 வந்து விவசாய பாடசாலை, அக்ரிகல்ச்சர் ஸ்கூல். தொழிற்பயிற்சி பாடசாலை. அது மாதிரி 1900 ஆண்டு பாத்தீங்கன்னா ஆசிரியர் பயிற்சி கல்லூரி, டீச்சர் ட்ரைனிங் காலேஜஸ். பல்கலைக்கழக கல்லூரி. இப்படி இவங்க முக்கியமாக போட்ட அந்த அஜெண்டாக்கள், திட்டங்கள், ஆலோசனைகள் எல்லாம் வந்து நிறைவு என்ன செய்யப்பட்டுச்சு. இந்த வைத்திய கல்லூரிகளாகவும் சட்ட கல்லூரிகளாகவும் விவசாய பாடசாலைகளாகவும் தொழிற்பயிற்சி பாடசாலைகளாகவும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளாகவும் பல்கலைக்கழக கல்லூரிகளாகவும் யூனிவர்சிட்டி காலேஜுகளாகவும் வந்து உருவாக்கப்படுது.
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.